கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் ஹைதராபாத் ஷெட்யூல் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இந்த படத்தோட அடுத்த கட்ட ஷூட்டிங் கண்டிப்பாக வந்து ஸ்பெயினில் தான் இருக்க போகுது. அதுக்கான வேலைகளை வந்து குட் பேட் அக்லி டீம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இந்த படத்தோட ஒட்டுமொத்த டீமுமே வந்து ஸ்பெயினுக்கு போக போகிறாங்க. எப்போ போக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது இதுக்காண்டி தான். ஸோ இப்போ தான் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஏன்னா நான் நினச்சது என்னென்னா, ஸ்பெயினில் வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 40 நாள், அப்படி இல்லைன்னா வந்து 60 நாள் ஷெடியூலாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். பட் ஆனால் வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்கிறது என்ன தெரியுமா, இந்த படத்தோட படப்பிடிப்பை ஸ்பெயினில் 80 நாள் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ 80 நாள் வெறித்தனமான ஒரு ஷெடியூல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, இன்க்ளூடிங் 2 சாங் உள்பட. ஆல்ரெடி வந்து ஹைதராபாத்தில் 2 சாங் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. ஒன்று சோலோ சாங், இன்னொன்று வந்து டூயட் சாங் சம்திங் என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் 2 சாங் ஹைதராபாத் ஷெடியூலில் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் ஸ்பெயின்லேயும் எடுக்க போகிறாங்க. அதே சமயம் ஹைதராபாத்தில் ஆல்ரெடி வந்து 2 ஃபைட் வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி தான் ஸ்பெயின்லேயும் வந்து 2-3 ஃபைட் வந்து எடுக்க போகிறாங்க. செம ஆக்ரோஷமான ஒரு ஃபைட் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயின் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து யாருமே பெருசாக நான் சொன்னதை வந்து கவனிக்கவே இல்லை. இவன் என்ன எப்படியும் பொய் தான் சொல்ல போகிறான், உண்மை சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே நினச்சிங்க. பட் ஆனால் வந்து சொல்கிற எல்லா விஷயமும் பொய்யா இருக்கணும்னு அவசியமும் கிடையாது, சொல்கிற எல்லா விஷயமும் உண்மையாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். யார் வேணாலும் கடைசி நேரத்தில் வந்து எந்த படத்தோட அந்த காஸ்டிங் லிஸ்ட்டில் கூட வந்து ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இருந்தவங்களை நீக்கிட்டு புதுசாக யாராச்சும் கூட சேர்க்கலாம். பட் ஆனால் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து மர்மமான ஒரு விஷயந்தான். ஆனால் பெரிய ஹீரோ படத்துலலாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயினாக இருப்பாங்க. அந்த நம்பிக்கையில் தான் எனக்கு அரச புரசலாக தெரிஞ்ச ஒரு விஷயத்த தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். குட் பேட் அக்லி படத்தோட ஹீரோயின் வேற யாரும் இல்லை, த்ரிஷா தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தல ajith கூட 6வது தடவை த்ரிஷா இவங்க வந்து சேர்ந்து நடிக்க போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த ஸ்பெயின் ஷெடியூலில் த்ரிஷா இவங்களும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ மேக்சிமம் வந்து 2 வாரமோ இல்லை வந்து 10 நாளோ சம்திங் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து தல ajith வந்து ஸ்பெயினில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கிற அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போக போகிறாங்க. பட் ஆனால் வந்து த்ரிஷா இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பெயினில் இருக்காங்க. ஆல்ரெடி வந்து குட் பேட் அக்லி டீம் முழுவதும் வந்து ஸ்பெயினுக்கு போயிட்டாங்க. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஸ்பெயினில் இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இதில் வந்து உண்மை கிடையாதுங்க. ஏன்னா இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கலை. ஸோ அந்த கண்ட்ரியில் வந்து எந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இன்னும் லொக்கேஷனே செலக்ட் பண்ணல, ஸ்பெயினுன்னு மட்டும்தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் லொக்கேஷனை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த லொக்கேஷனில் படப்பிடிப்பு நடத்துறதுக்கு பர்மிஷன் வாங்கணும். இப்படி ஏகப்பட்ட தலைக்கு மேலே வேலைகள் இருக்குது. ஸோ எப்படியும் வந்து டைம் எடுக்கும். இன்னும் வந்து 2-3 வாரம் கழித்து தான் ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்கும் ஸ்பெயினில் இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைங்க. அதே சமயம் இந்த படத்தில் வந்து தல ajith வந்து கிட்டத்தட்ட வந்து 3 விதமான தோற்றத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் வந்து போஸ்டர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு காஸ்டிங் அப்டேட்டும் வெளில வரவும் இல்லை. அதே சமயம் எந்த ஒரு போஸ்டர் அப்டேட்டும் வெளில வரவும் இல்லை. அதே சமயம் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு யாருக்குமே தெரியல. பட் ஆனால் ஹீரோயின் த்ரிஷா மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. மியூசிக் டைரக்டர் தேவிஸ்ரீ பிரசாத் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட காஸ்டிங்கை வந்து ரொம்ப சட்டிலாக, ரொம்ப ரொம்ப சைலண்டாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஆர்டிஸ்டாக எடுத்துட்டு இருக்காரு. ஆல்ரெடி நாம் உங்ககிட்ட சொல்லியிருந்தோம், நைசன் வந்து இந்த படத்தில் வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் இதுவே வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணப்படலை. அதே சமயம் வந்து இந்த படத்தில் வந்து சுனில் அவர்கள் முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாக சொல்லியிருந்தேன். அதே தான் திரும்பவும் சொல்கிறேன், சுனில் இந்த படத்தில் கன்ஃபார்மாக இருக்கார். பட் ஆனால் இதுவும் அஃபிஷியலாக நமக்கு தெரியல, ஓகேங்களா? அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். ஏன்னா தயாரிப்பாளர் சைட்லேருந்து சொன்னால் மட்டும்தான் அது வந்து அஃபிஷியல், அது வரைக்கும் அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட காஸ்டிங் அப்டேட் தான். ஏன்னா இந்த நடிகர் வந்து கிட்டத்தட்ட வந்து தல ajith கூட ஆல்ரெடி ஒரு படத்தில் வில்லனாக பண்ணியிருக்காரு. ஸோ அந்த படம் வந்து பிளாக் பாஸ்டர் ஒரு வெற்றி படம். அதே மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற இந்த கியூரியாசிட்டி வந்து கிளப்பி விட்டுருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பர்த்டே வந்துச்சு. ஸோ இந்த பர்த்டேக்கு வந்து எல்லாருமே வந்து இந்த வேதாளம் படத்தில் தல அஜித்தோட அந்த பர்ஃபார்மன்ஸை மென்ஷன் பண்ணி, அதே சமயம் வந்து தல அஜித்தும் இவங்களும் வந்து அன்அஃபிஷியலான ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவையும் வந்து பிக் பண்ணி அப்படியே வந்து ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ணி விட்டு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாருமே வந்து ajith ரசிகர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ உடனே வந்து ராகுல் தேவ் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? ரீட்வீட் பண்ணியிருக்காரு. குட் பேட் அக்லி படத்தில் மீண்டும் நாம் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து யாருக்குமே தெரியல. பட் ஆனால் இன்ட்டு மட்டும் கொடுத்துருக்காப்புல, குட் பேட் அக்லி படத்தில் நான் இருக்கேன் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா வேதாளம் படத்தில் வில்லனாக பண்ணியிருப்பார். ஸோ கடைசி வில்லன், ஸோ கடைசியில் தான் வருவாப்புல. ஸோ ஆள் அம்சமாக ரகடா வேற மாதிரி தாங்க இருப்பார். ஸோ இவரோட பேர் வந்து ராகுல் தேவ். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவர். ஸோ இப்போ இவர் இந்த படத்தில் வந்து இருக்கிறதா வந்து நாம தான் பேசிக்கிறோம். பட் ஆனால் தயாரிப்பாளர் சைட்லேருந்து இன்னும் அஃபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைக்கல. பட் ஆனால் வந்து ஒன்றுக்கு 2-3 தடவை வழக்கம் போல் வந்து ரீசெக் பண்ணிட்டேன். ஸோ குட் பேட் அக்லி படத்தில் ராகுல் தேவ் கண்டிப்பாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ யாருக்குமே தெரியாது. ஸோ அது வரைக்கும் நாம் வந்து பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஆனால் ஒன்று, ராகுல் தேவ் கண்டிப்பாக இந்த படத்தில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு திரும்ப திரும்ப தோணிக்கிட்டே இருக்குது. அதே சமயம் அஞ்சாதே படத்தில் நடித்த அந்த நடிகர் வந்து குட் பேட் அக்லி படத்தில் வந்து இருக்கிறதா ஒரு செய்திகள் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லவும் இல்லை. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். கூடிய சீக்கிரமே சரியான ஒரு தகவல் கையில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். ஓகேங்களா?